Mahanadi சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் இது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ யமுனா நிவின் கிட்ட போயிட்டு, நிவின் நான் ஏதாச்சும் தப்பு செஞ்சிருந்தா என்னை மன்னிச்சிடுங்க நிவின் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு நிவின் இருந்துட்டு, நீ என்ன தப்பு செஞ்ச யமுனா, எல்லாமே நான் தான் தப்பு செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்து யமுனா இருந்துட்டு, நிவின் என்னை நீங்கள் மன்னிச்சு ஏற்றுப்பீங்க இல்லையா, என் கூட நீங்கள் சேர்ந்து வாழுவீங்க இல்லையா அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டு நிவின் இருந்துட்டு, உன்னை வச்சுதான் உன்னுடைய அக்கா வாழ்க்கையை நான் கேள்விக்குறியா மாற்றவே போறேன் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காங்க. இப்போ நிவின் எதுவுமே பேசாம இருக்கிறத பார்த்து யமுனா இருந்துட்டு, என்ன நிவின் நான் பேசிக்கிட்டே இருக்கேன், ஆனா நீங்க எதுவுமே பேசாம அமைதியாவே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நிவின் இருந்துட்டு, என்ன யமுனா பண்றது, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், இப்போ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்துதான் ஆகணும், வேற வழி இல்லையே அப்படின்னு நல்லவங்க மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இதுவும் யமுனா நம்பிடுறாங்க. இனி வரப்போற எபிசோட்ல இது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.